இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் ரொம்ப எளிமையானதுங்க. அதே போல ரொம்ப வலிமையானதும் கூட. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லுவோம் என்னன்னா, ஆன்மீகத்துல பணம் செலவு பண்ணா நம்ம நிறைய வந்துட்டு பலனை பெற்றுட முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயங்க. பணம் செலவு பண்ணாமலே ஆன்மீகத்தினுடைய வந்துட்டு அருளை பெறுவதற்காக நம்ம சின்ன சின்னதா செய்யக்கூடிய வழிபாடே நமக்கு மிகப்பெரிய ஒரு பலன் அப்படின்றத கொடுக்கும். அந்த வகையில நம்ம இன்று பார்க்கக்கூடிய பச்சை கற்பூர வழிபாடு. இந்த பச்சை கற்பூரம் அப்படின்றத எத்தனை பேர் அவங்களுடைய வீட்டில் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது தெரியல. ஆனா ஒவ்வொரு வீட்டிலையுமே இந்த பச்சை கற்பூரம் இருக்கணுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இதுல நல்ல சக்திகளை வீட்டுக்குள்ள இழுக்கிற அளவுக்கு நிறைய பல விஷயங்கள் அப்படின்றது இந்த ஒரு பச்சை கற்பூரத்துல இருக்கு. இதை வச்சு நம்ம நிறைய வழிபாடுகளை செய்யலாம். அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஓம் நமசிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்க இன்னும் நம்முடைய ஓம் நமசிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்முடைய ஓம் நமசிவாய சேனலை தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த இரண்டுமே நம்ம கற்பூரம் ஏற்றக்கூடிய இடம்ங்க. அதாவது முதல்ல நாங்கள் எப்படின்னா இதை வந்துட்டு கீழே வச்சுட்டு தட்டு மேலே வச்சுட்டு அது மேலே தான் இதை வச்சுட்டு இது மேலே வந்து கற்பூரம் அப்படின்றது ஏற்றுவோம். எதுக்காக இந்த இடத்துல சொல்றேன்னா, ஏன்னா தட்டு வந்துட்டு நிறைய பேர் அப்படியே கருப்பாகவே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இது. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இதை நீங்க கழுவணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு நீங்க வெளியில எங்கேயாவது போறீங்க, அதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக போறீங்க, அது வெற்றி பெறணும், அதுல நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா அப்ப நிச்சயமா இங்க பாருங்க, இதை நீங்க நெத்தியில இட்டுக்கிட்டு போனாலே உங்களுக்கான வேலையை என்ன வேலைக்காக போறீங்களோ அதுல உங்களுக்கு வெற்றி அப்படின்றது நிச்சயங்க. இது பாருங்க, இது ஒண்ணுதான் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதற்காகவும் நாங்க வந்துட்டு இதுலயே வச்சிருக்கிறோம். கற்பூரத்தோட இதை நீங்க தேய்ச்சி கழுவணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதெல்லாம் நீங்க ஏதாவது பெரிய பூஜை பண்ண போறீங்க அப்படின்ற பட்சத்துல அன்னைக்கு மட்டும் நீங்க இதை கழுவிக்கிட்டாலே போதும். மற்ற நாட்கள்ல நீங்க இதை பெருசா கழுவணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. முதல்ல இந்த பச்சை கற்பூரம் எங்கு வாங்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குங்க. ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நாட்டு மருந்து கடையில பச்சை கற்பூரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இது போன்ற கவர்ல உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை நீங்க வாங்கிட்டு வந்து ஒரு டப்பால, அதாவது நீங்க வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு நல்லா வந்துட்டு இப்படி லாக் பண்ணிட்டு நீங்க டப்பால போட்டு மூடி வச்சிருங்க. ஏன் மூடி வைக்க சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே கற்பூரம் அப்படின்றது காத்துல கரைஞ்சிரும். அதுவும் பச்சை கற்பூரம் அப்படின்றது நிச்சயமாக காத்துல கரைஞ்சிரும். மற்ற கற்பூரத்துல வந்துட்டு மெழுகு சேர்த்திருப்பாங்க, அது வந்துட்டு நல்லா ஸ்டாண்டர்டா எரியணும் அப்படின்றதுக்காக. பச்சை கற்பூரத்துல வேற எதுவுமே வந்துட்டு சேர்க்க மாட்டாங்க. இது ஒரு பியூர் தான் இந்த கற்பூரம். அதனாலதான் இதை சில சமையல்களுக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இதை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்குறது தாங்க பெட்ரு, நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்துட்டு நீங்கள் நார்மலாக வந்துட்டு கடையில் வாங்குனீங்கன்னா சமையலுக்கு நினச்சி இதை நுணுக்கி நுணுக்கி சின்ன டப்பாவில் போட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. அது வாங்கி வேஸ்ட்டு தான். சரி, ஓகே. பச்சை கற்பூரம் என்ன செய்யும் நம்ம வீட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை கற்பூரத்தினுடைய வேலை நம்ம வீட்டில் பண வரவை அதிகரிக்குங்க. பண வரவை மட்டும்தான் இது அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பண வரவோடு சேர்ந்து இது நல்ல ஆற்றல்களையும் நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து கொடுக்குங்க. நல்ல சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அப்ப நிச்சயமாக கெட்ட சக்திகள் அப்படின்றது வீட்டை விட்டு விலகி போயிடும். அப்ப நான் இதை சும்மா வீட்டில் வாங்கி வச்சிருந்தாலே போதுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். நிச்சயமா கிடையாதுங்க. இதை நீங்க வீட்டுல வாங்கி ஒரு சில விஷயங்களை நீங்க செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வந்துட்டு எவ்வித கெட்ட சக்தி, கெட்ட ஆற்றல் எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்க வீட்டை விட்டு போகும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல நிச்சயமாக இது உங்களுடைய வீட்டுல சும்மா ஒரு சாதாரண ஒரு பொருளா தாங்க இருக்கும். நம்ம கண்டிப்பா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கடவுளினுடைய திருவுருவ படத்தை வாங்கிட்டு வந்து அதற்கான ஆவதிகள் எதுவுமே கொடுக்காம அதை அப்படியே ஒரு கேலண்டரோட வச்சிருந்தோம்னா அது வெறும் கடவுளுடைய படம் மட்டும்தான். அதற்கான சக்திகள் அப்படின்றது இருக்காது. எந்தவித கெட்ட சக்திகளையும் அது விரட்டாது. அதுவே அந்த ஒரு படத்திற்கு ஆவுதிகள் கொடுத்து நீங்க வச்சிருக்கீங்க, அதாவது பூஜை புனஸ்காரம் செஞ்சு வச்சிருக்கீங்கன்னா அதனுடைய சக்திகள் பன்மடங்கு. அப்ப தெய்வத்தினுடைய திருவுருவ படத்திற்கே இவ்வளவுனா அப்ப இதெல்லாம் எப்படி? கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். சரி, இது எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு கேள்வி வருங்க. ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். இதை வந்துட்டு நீங்க உங்களுடைய வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் போடணுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நான் அந்த கவர் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த கவரே வந்துட்டு கிட்டத்தட்ட 100 ரூபா கிட்ட நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு சில இடங்கள்ல இது கம்மியாக இருக்குது. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். நகர்ப்புறங்களில் இது கொஞ்சம் அதிக விலைக்கு தான் வித்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ நீங்கள் இதை வந்துட்டு உங்களுடைய வீட்டினுடைய மூலை மூலைக்கு வந்துட்டு இதை போடணுங்க. மூலை மூலைக்கு போடுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் குறிப்பாக இந்த ஒரு இடத்துலையும் போடணும், அதை மறந்துடாதீங்க. அதாவது இதை லைட்டாக நீங்கள் நுணுக்கிக்கோங்க. இதை நுணுக்கிட்டிங்கன்னா அதை உடச்சிங்கனாலே வந்துடும். பாருங்க, இப்படி நீங்கள் நுணுக்கி எடுத்துட்டிங்கனாலே அப்படியே தூள் தூளாயிடுச்சுங்களா? அப்படியே தூள் தூளாக பாருங்க, எப்படி தூள் தூளாயிடுச்சுன்னு மட்டும் பாருங்க. சரி, உங்களுக்கு அந்த கலரு கரெக்டாக தெரியணும் அப்படின்றதுக்காக இது கொடுக்குறேன். ஸோ இங்கே காமிக்கிறேன். இப்படி தூள் தூள் எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மூலையிலையும், அதாவது வீட்டிலுடைய பார்த்தீங்கன்னா எந்த மூலை வேணால் இருக்கலாங்க, ஆனால் மூலையில் எடுத்துக்கணும். இப்போ கிச்சன் இருக்கா, கிச்சன் மூலையில். இப்போ உங்களுக்கு வந்துட்டு பூஜை ரூம் இருக்கா, பூஜை ரூமில் இருக்கக்கூடிய 4 மூலைகளில். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு இது இருக்கா, குளியல் அறை இருக்கா, அந்த குளியல் அறையில இருக்கக்கூடிய 4 மூலையில, படுக்கறையில அங்க இருக்கக்கூடிய 4 மூலையில, அதுக்கப்புறம் உங்களுக்கு பால்கனி இருக்குன்னா அந்த பால்கனியில இருக்கக்கூடிய 4 மூலையில இங்க எல்லாத்தையுமே இதை நீங்க போடணும். சும்மா கொஞ்சமா இந்த இப்ப நுணுக்கு நம்ம பாதி உடச்சு பண்ண பார்த்தீங்களா, அது மாதிரியே நீங்க உடச்சு வந்துட்டு பண்ணிடலாம். இதை நீங்க 4 மூலைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு தடவை கொஞ்சம் கொஞ்சமா உடச்சு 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 அந்த இடத்துல போடணும். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரி நீங்க வாங்குனீங்கனாலே நீங்க ஒரு வீடு முழுக்கதும் வந்துட்டு போட்டலாம். ஒருவேளை பெரிய வீடா இருந்ததுன்னா இந்த மாதிரி 2 வாங்கிக்கோங்க, இதை போட்டுருங்க. இதற்கு அடுத்தது நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமையானது தான். உங்களுடைய பூஜை அறையில நீங்க வந்துட்டு சாமி கும்பிடுறீங்க இல்லைங்களா, சாமி கும்பிடுற இடத்துல, அதாவது சாமிக்குன்னு ஒரு வந்துட்டு ஏதாவது ஒரு பாத்திரம் ஒன்று வச்சு அந்த சின்ன விளக்கு மாதிரி ஒன்று வச்சு அந்த விளக்கு மேலே இதை நீங்க கொட்டலாம். இல்லை இந்த மாதிரி வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா சாம்பிராணி வாங்கினா கிடைக்கும். அதை நீங்க வந்துட்டு சாமியோட வலது பக்கமும் இடது பக்கமும் வச்சு அதுல நீங்க கொட்டி விடலாம். இன்னும் குறிப்பாக விளக்கு எரியுது இல்லைங்களா, அந்த விளக்குல நீங்க இந்த பச்சை கற்பூரத்தை அந்த எண்ணெயில வந்து நீங்க உதிர்த்து விடலாம். ஆனா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றக்குள்ளதான் இதை வந்துட்டு நீங்க செய்யணும். எல்லா நாளையும் இதை வந்துட்டு நீங்க செய்யக்கூடாது. நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடக்குள்ள இதை கண்டிப்பா பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அவ்வளவு பலன்களை இது வாரி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவய நம, நம சிவ, மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில எழுந்த உடனே 3ல இருந்து 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.